கிறிஸ்துவுக்குள் அன்பானவர்களே, ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்துவின் இனிதான நாமத்தினாலே இந்த 28வது நாள் தியானத்திற்கு வந்திருக்கிற உங்கள் யாவரையும் நான் வாழ்த்துகிறேன். நாம் நேற்றைய தினத்திலே தியானித்தோம், இந்த உலகத்தாரோடு இணைந்து உலகத்தின் வழக்கங்களை நம்முடைய வாழ்க்கையிலே செயல்படுத்தோம் என்று சொன்னால் அதுவும் வேசித்தனம்தான். மேலும் உபச்சார பாவத்திலே நாம் விழாமல் இருப்பதற்கு யோசேப்பை போல தேவனுக்கு விரோதமாய் பாவம் செய்வது எப்படி என்று சொல்லி விலகி ஓட வேண்டும் என்றும், யோபை போல நம்முடைய கண்களோடு உடன்படிக்கை செய்து கொள்ள வேண்டும் என்று சொல்லி தியானித்தோம். இந்த 28வது நாள் தியானத்திற்கு செல்வதற்கு முன்பதாக தலை தாழ்த்தி ஆண்டவரை நோக்கி பார்ப்போம். அன்பின் நல்ல ஆண்டவரே, உம்முடைய வேதத்தில் உள்ள அதிசயங்களையும் மகத்துவங்களையும் நாங்கள் பார்ப்பதற்குரிய கிருபைகளை தந்தருளுங்க. நாங்கள் எல்லாரும் உம்முடைய வசனத்திற்கு கீழ்ப்படிந்து சீடராய் மாறுவதற்குரிய கிருபைகளை தந்தருளுங்க. எங்கள் ஆண்டவர் இயேசு கிறிஸ்துவின் மூலமாய் வேண்டிக் கொள்கிறோம் அன்பின் பிதாவே, ஆமேன். இந்த 28வது நாளிலும் 40 நாட்களுக்குள்ளாக முழு திருமறையும் வாசித்து முடிப்பதற்காக கொடுக்கப்பட்டிருக்கின்ற திருமறை பகுதிகள் எசேக்கியேல் தீர்க்கதரிசியின் புஸ்தகம் 28ஆம் அதிகாரம் முதல் தானியேலின் புஸ்தகம் 2ஆம் அதிகாரம் வரை. இந்த பகுதிக்குள்ளாக நாம் கிறிஸ்துவின் சீடராய் வாழ்வதற்கு தடையாக காணப்படுகின்ற ஒரு காரியம் சொல்லப்பட்டிருக்கின்றது. அது மேட்டிமை, செருக்கு. எசேக்கியேல் தீர்க்கதரிசியின் புஸ்தகம் 28ஆம் அதிகாரம் 2ஆம் வசனம். மனுபுத்திரனே, நீ தீருவின் அதிபதியை நோக்கி கர்த்தராகிய ஆண்டவர் உரைக்கிறது என்னவென்றால், உன் இருதயம் மேட்டிமை கொண்டு நான் தேவன், நான் சமுத்திரத்தின் நடுவே தேவாசனத்தில் வீற்றிருக்கிறேன் என்று நீ சொல்லி உன் இருதயத்தை தேவனின் இருதயத்தை போல் ஆக்கினாலும் நீ மனுஷனே அல்லாமல் தேவன் அல்ல. இந்த வசனம் தீருவை குறித்து சொல்லப்பட்ட ஒரு வசனம். இந்த தீரு கடற்கரையிலிருந்து ஒரு அரை கிலோமீட்டர் தொலைவிலே கடலுக்குள்ளாக ஒரு பாறையின் மீது அமைந்த ஒரு நகரம். இதனாலே எதிரிகள் யாருமே இந்த நகரத்தை எளிதிலே நெருங்க முடியாது. ஏனென்று சொன்னால் கடலுக்குள்ளாக இருக்கிறது. இந்த கடற்கரையின் அருகான பகுதி பாறைகளால் சூழப்பட்டு ஒரு கோட்டை போன்ற ஒரு பாதுகாப்பாக இருப்பதனாலே எதிரிகளால் எளிதாக நெருங்க முடியாது. இந்த நகரம் வர்த்தகத்துக்கும் பொருளாதாரத்துக்கும் ஒரு பெயர் போன இடமாக இந்த தீரு காணப்பட்டது. இதனாலே இந்த தீரு மேட்டிமை கொண்டு ஒரு செருக்கான எண்ணத்தை கொண்டு இந்த தீருவின் அதிபதிகள் என்ன சொன்னார்கள் என்று சொன்னால், அவருடைய மேட்டிமை நிமித்தமாக நான் தான் தேவன், நான் சமுத்திரத்தின் நடுவே தேவனுடைய இருக்கையிலே நான் உட்கார்ந்து கொண்டிருக்கிறேன் என்று சொல்லி அவர்கள் தங்களிலே மேட்டிமை கொண்டவர்களாக தங்களை உயர்த்தி கொண்டு பிறரையும் அடிமைப்படுத்தும் எண்ணத்தோடு இந்த மக்கள் வாழ்ந்தார்கள். தாங்கள் நினைத்ததை எல்லாம் செய்ய முடியும், தங்களுடைய செல்வ பெருக்கால் தங்களுடைய பொருளாதாரத்தால் எல்லாவற்றையும் சாதித்து விட முடியும் என்கின்ற எண்ணத்தோடு அவர்கள் காணப்பட்டார்கள். அப்படிப்பட்ட ஒரு எண்ணத்தோடு இந்த தீரு காணப்பட்ட காரணத்தினாலே நீ மனுஷனே அல்லாமல் தேவன் அல்ல என்று சொல்லி ஆண்டவருடைய வார்த்தை அவர்களுக்கு நேராக கடந்து வருகின்றது. ஆதியாகமத்தின் புஸ்தகம் 1ஆம் அதிகாரம் 27ஆம் வசனத்திலே நாம் பார்த்தோம் என்று சொன்னால், தேவன் தம்முடைய சாயலாக மனுஷனை சிருஷ்டித்தார், அவனை தேவ சாயலாகவே சிருஷ்டித்தார், ஆணும் பெண்ணுமாக அவர்களை சிருஷ்டித்தார். இந்த உலகத்தின் மனிதரெல்லாம் தேவனுடைய சாயலிலே தான் நாம் படைக்கப்பட்டு இருக்கின்றோமே தவிர நாம் தேவன் அல்ல. ஆனால் இந்த தீரு தன்னுடைய செல்வ பெருக்கால் பொருளாதாரத்தால் ஒரு செருக்கான எண்ணத்தை கொண்டு தேவனுக்கு ஈடாக தன்னை உயர்த்த நினைத்தது. இதனாலே இந்த தீருவுக்கு எதிராக தண்டனை தீர்ப்பையும் ஆண்டவர் கூறுகின்றார். எசேக்கியேல் தீர்க்கதரிசியின் புஸ்தகம் 28ஆம் அதிகாரம் 10ஆம் வசனத்திலே பார்த்தோம் என்று சொன்னால், மறுதேசத்தாரின் கையினால் நீ விருத்த சேதனம் இல்லாதவர்கள் சாவது போல் சாவாய், நான் இதை சொன்னேன் என்று கர்த்தராகிய ஆண்டவர் உரைக்கிறார் என்று சொல் என்றார். ஆண்டவருடைய வார்த்தை இந்த தீர்வுக்கு எதிராக கடந்து வருகின்றது. கிறிஸ்துவுக்குள் அன்பானவர்களே, இன்று நம்முடைய வாழ்க்கையிலும் கூட நாம் வாழுகின்ற இந்த உலகத்திலே இந்த உலகத்தின் மனிதருடைய எண்ணம் எல்லாம் தங்களுடைய செல்வத்தால், தங்களுடைய பொருளாதாரத்தால், தங்களுடைய உயர்ந்த பொறுப்புகளால் இந்த உலகத்திலே அனைத்தையும் சாதித்து விடலாம் என்கின்ற எண்ணத்தோடு பலர் காணப்படுகின்றார்கள். பல்வேறு புதிய புதிய கண்டுபிடிப்புகளை கண்டுபிடித்து தங்களை கடவுளுக்கு இணையாக அவர்கள் எண்ணிக்கொண்டிருக்கின்றார்கள். ஆனால் ஒன்று உணர்ந்து கொள்ள வேண்டும், கடவுள் படைத்த உலகத்திலே குறைகள் ஒன்றையுமே நாம் காண முடியாது. ஆனால் மனிதர்களுடைய படைப்புகளிலே அதிலே நிறைகள் ஒன்றையுமே நாம் காண முடிவதில்லை. கிறிஸ்துவுக்குள் அன்பானவர்களே, இந்த உலகத்தின் மனிதர் மனிதர் தான். நாம் தேவ சாயலிலே தான் படைக்கப்பட்டிருக்கின்றோம், ஆனால் மனிதர் தான். கிறிஸ்துவுக்குள் அன்பானவர்களே, இந்த எண்ணம் நமக்குள்ளாக எப்பொழுதுமே இருக்க வேண்டும். நாம் தேவ சாயல், ஆனால் உலகத்திலே மனிதர்தான். இந்த உலகத்திலே நாம் மேட்டிமையோடு செருக்கான எண்ணத்தோடு நாம் வாழ்வோம் என்று சொன்னால் கடவுளின் சாபத்திற்கும் கடவுளுடைய தண்டனைக்கும் ஆளாக வேண்டியது இருக்கும். எனவே நாம் நம்முடைய எண்ணமெல்லாம் எப்படிப்பட்டதாக இருக்க வேண்டும் என்று சொன்னால், சங்கீதத்தின் புஸ்தகம் 146ஆம் சங்கீதம் 5ஆம் வசனம், யாக்கோபின் தேவனை தன் துணையாக கொண்டிருந்து தன் தேவனாகிய கர்த்தர் மேல் நம்பிக்கையை வைக்கிறவன் பாக்கியவான். நம்முடைய எண்ணமெல்லாம் ஆண்டவரை துணையாக கொண்டிருக்கின்ற எண்ணமாக இருக்க வேண்டும். கர்த்தர் மீது நம்பிக்கை வைக்கின்ற எண்ணமாக இருக்க வேண்டும். அப்பொழுதுதான் நாம் பாக்கிய வாழ்வை பெற்றுக்கொள்ள முடியும். கிறிஸ்துவுக்குள் அன்பானவர்களே, இந்த உலக வாழ்க்கையிலே எந்த விதத்திலும் நம்முடைய வாழ்க்கையிலே மேட்டிமையான எண்ணம் எழுந்துவிடக்கூடாது. அதற்கு நாம் கர்த்தரை துணையாக கொண்டு கர்த்தரை சார்ந்து வாழ்வோம். ஆண்டவர் தாமே நாம் அவருடைய சீடராய் வாழ்வதற்குரிய கிருபையும் பலனையும் நம்ம எல்லாருக்கும் தந்தருள்வாராக. ஆண்டவர் தாமே இந்த வார்த்தைகளை ஆசீர்வதிப்பாராக. ஆமேன். தலை தாழ்த்தி ஆண்டவரை நோக்கி பார்ப்போம். அன்பின் நல்ல ஆண்டவரே, இந்த உலக வாழ்க்கையிலே எங்களுடைய செயல்பாடுகளால் எந்த விதத்திலும் நாங்கள் மேட்டிமை கொள்ளாமல் நாங்கள் உம்மை சார்ந்து உம்மையே நாங்கள் உயர்த்தி வாழ்வதற்குரிய கிருபைகளை எங்களுடைய வாழ்க்கையிலே தந்தருளுங்க. இயேசு கிறிஸ்துவின் மூலம் ஜெபம் கேளும் நல்ல பிதாவே, ஆமேன். God bless you. Thank you.